நீங்கள் ஏதாவது ஒரு கல்யாணம், ரிசப்ஷனில் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு போளி சாப்பிட்ருப்பீங்க. இந்த போளி சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா உள்ள பூரணம் அப்படியே உதிரு உதிராக இருக்கும். ஓரங்களில் மைதா மாவு அதிகமாக இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது நம்ம எடுத்து சாப்பிட்றப்ப அப்படியே ஐஸ்கிரீம் மாதிரி தொண்டைக்குள்ளே அப்படியே ஜில்லுன்னு இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போளி செய்கிறவங்க கூட இது எப்படி செய்கிறாங்க, எப்படி இவ்வளோ சாஃப்டாக இருக்குது, ஓரங்களில் கொஞ்சம் கூட மாவு வந்து ஹார்டாகவே இருக்காது. இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான போளி பார்த்தீங்கன்னா மங்களூர் போளின்னு சொல்லுவாங்க. கேரளாலையும் இதே மெத்தடில் போளி பண்ணுவாங்க. இந்த போளிக்கு பார்த்திங்கன்னா அதிக அளவு எண்ணெயோ நெய்யோ அவசியமே இல்லை. அதே போல் போளி தட்டுறதுக்கு வாழை இலையோ பிளாஸ்டிக் ஷீட்டோ தேவையில்லை. சாதாரணமாக நம்ம சப்பாத்தி எப்படி தேய்க்கிறோமோ அதே மாதிரி மாவு டஸ்டிங் பண்ணி அப்பளம் மாதிரி நல்லா தேய்ச்சிட்டு தவாவில் சுட்டு எடுக்கலாம். அந்த மாதிரி சு வேக வச்சு எடுக்கிறப்பையும் நம்ம நெய்யோ ஆயிலோ சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி போளி செஞ்சுட்டு மூணுலேருந்து நாலு நாள் வச்சுருந்து சாப்பிட்லாம். நீங்கள் நாலு நாள் வச்சுருந்தாலும் ஓரங்களில் அந்த மைதா மாவு ஹார்டாகவே இருக்காது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். உள்ளுக்குள்ளே பூரணம் அப்படியே புட்டு மாதிரி உதிரும். இந்த மாதிரி போளி செஞ்சுட்டு இதுக்கு மேலே நம்ம நெய் விட்டு சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு விதமான பால் பாயசம், அது சர்க்கரை சேர்த்தோ வெல்லம் சேர்த்தோ அந்த மாதிரி பாயசத்தை இது மேலே விட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த அளவுக்கு இந்த போளியை பற்றி சொல்கிறீங்களே, இது எப்படி செய்யணும்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோடைய ஃபுல் லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக இந்த மாதிரி மங்களூர் போளி செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.